ம்.
சரி, வியாழக்கிழமை என்ன என்ன பண்ணணும்? வியாழக்கிழமை என்ன?
வேலைக்கு சிவகாசி போகணும் நீங்க.
சிவகாசி போகணும். சரி.
அப்புறம் பந்தக்காலுக்கு மஞ்சள் இடிக்கிறதுக்கு அக்காளுங்க வரணுமாமா.
மண் பந்தக்காலுக்கு மஞ்சள் அடிக்கிறதுக்கு அக்காளுங்க வரணுமாமா?
ம- மஞ்சள் இடிச்சு தாலி கயிறு போ- அதுல இடிச்சு ஜலிச்சு அதுலதான் கயிறுக்கு நூல்ல மஞ்சள் தடவை.
அதாவது வியாழக்கிழமை பந்தக்கால் மாப்பிள்ளை வீட்டுல நடுறாங்க.
ஆமா, அதுக்கு நீ நீ மெயினா போகணுமாமா, உன்னையும் உட்கார வச்சு எல்லாம் சீர் பண்ணுவாங்களாமா.
சோ சரி, ஓகே. வெள்ளிக்கிழமை?
அப்புறம் வெள்ளிக்கிழமை நம்ம வீட்டுல பந்தக்கால் போடுறது, மோனிஷாக்கு வளையல் போடுறது, இதெல்லாம் நம்ம வீட்டுல.
சரி, சனிக்கிழமை?
சனிக்கிழமை மெகந்தி எல்லாம் போடணும்.
யாருக்கு? மோனிஷ் மெஹந்தி ஃபங்க்ஷனா?
ஆமா, எல்லாருமே போட்டுக்குவாங்க கல்யாணத்துக்கு.
நீ நீயும் போட்டுக்கிறியா?
எனக்கு என்னடா, சும்மா மருந்து மெகந்தி கையில போட்டுக்குவேன், அவ்வளவுதான். நான் என்ன
அப்ப எனக்கு என்னடான்ட்டு, அப்ப நான் சும்மா கையில போட்டுக்குவேன்னா என்ன இது?
பிள்ளைங்க எல்லாம் டிசைனா போட்டுக்குவானுங்க, பொண்ணுக்கு வேற போடணும்.
சரி.
அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை கிளம்பிடுவோம், அவ்வளவுதான்.
யா, நான் இப்ப சனிக்கிழமை நைட்டு நான் தீபக்கோட கல்யாணத்துக்கு போகணுமே.
சரி, போயிட்டு நீ அப்புறமா வந்துரு, நாங்க கல்யாணத்துக்கு போறோம். ஞாயிற்றுக்கிழமை நம்ம கிளம்பணுன்ற தீபக் கல்யாணத்துக்கு போகணுங்கிற.
அம்மா, தீபக் கல்யாணம் இப்ப போவேணாமாம்மா நானு?
ஏன் தங்கச்சி கல்யாணத்துக்கு வேணாம், நீ தீபக் கல்யாணத்துக்கு போ, நாங்களே போய்க்கிறோம்.
நான் இப்ப நான் சொல்ற மாதிரி பிளானு, சனிக்கிழமை ஆஹ், சாயந்தரம் நம்ம பொண்ணு பண்ணுவோம். சனிக்கிழமை காலைல நான், நீ, மோனி கிளம்பி நேரா ம- தீபக் கல்யாணம் தஞ்சாவூர்.
லூசு மாதிரி ஏதாச்சும் டென்ஷன். தஞ்சாவூர் போயிட்டு ஞாயிற்றுக்கிழமை அங்க காலையில எந்திரிச்சு கிளம்புறேன்.
நான் பிளான் நான் பிளான் சொல்றேன் கேள் நீ. யாரு?
கார்த்தி, வீட்டுல எல்லாம் உரம்பரைங்க வந்துருவாங்க. அதான் போயிட்டு ஞாயிற்றுக்கிழமை வாங்கன்னு சொல்லட்டுமா?
சரி, இப்படி இப்படி பண்ணுவோம். மொத்த கேங்கும் சேர்ந்து தீபக் கல்யாணம் போவோம் ஃபர்ஸ்ட். ஃபுல் ட்ரிப் எப்படி?
ஏன் கார்த்தி வேண்டாத வேலையெல்லாம் பண்ற நீ?
அம்மா, தீபக் ஃப்ரெண்ட்ஸ் கல்யாணம் முக்கியமா இல்லையாமா? நீ
ஃப்ரெண்ட்ஸும் கல்யாணம் முக்கியம் தான். இப்ப எல்லாம் ரெண்டு மூணு கல்யாணத்துக்கெல்லாம் போனீங்க, அப்ப எந்த பிரச்சனையும் இல்ல, போனோம் வந்தோம்.
நீ ஏன் மூஞ்ச மேல வச்சிருக்க, கீழே இருக்கு?
ஞாயிற்றுக்கிழமை நம்ம காலையில அஞ்சு மணிக்கு கிளம்பணும் இங்க இருந்து.
நான் சொல்றேன் கேளு.
ஜலாசயம் எனக்கு என்னன்னு புரியலடா நீ பேசுறது.
நான் சொல்ற நம்ம
ஒரு ஒரு படை ஒரு ஒரு படையே இருக்கு வீட்டுல.
நம்ம என்ன பண்ணுவோம்,
அத்தனை பேர் கூட்டிட்டு போகுமா கல்யாணத்துக்கு?
ஈஸியா போலாம். நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம வெள்ளிக்கிழமை நைட்டு அந்த டெம்போ பஸ் பிடிக்கிறோம்ல, ஐம்பது பேரு.
<laughs> என்னய்யா, ஒரு காடே ஆடி அசைஞ்சு வர்ற மாதிரி இருக்கு.
ஆமா. இது வேற ஓடிக்கிட்டு இருக்கும் போது அண்டை கொடுத்தா தாட்டா நிக்குது அப்பா.
அந்த பஸ் எடுக்கிறோம். சனிக்கிழமை காலையில நேரா தஞ்சாவூர் அழுத்துறோம். மொத்த கேங்கையும் கூப்பிட்டு ஃபேமிலியோட போயிட்டு தஞ்சாவூர்ல தீபக் கல்யாணத்தை முடிக்கிறோம்.
ம், ம், ம்.
சாயந்தரம் ரிசப்ஷன்.
சரி,
முடிச்சிட்டு அப்படியே நைட்டோட நைட்டா அந்த பஸ் வண்டி எடுத்தோம்னா காலையில மதுரையில விக்கிக்கு கல்யாணம், ஞாயிற்றுக்கிழமை காலையில.
எனக்கு டென்ஷன் ஆகுது கார்த்தி. நம்ம வீட்டு கல்யாணத்தை பாரு, சனிக்கிழமை வீட்டுல வேலை இருக்கு, மறுநாள் வைக்கணும்.
ஆமா, அப்படி சனிக்கிழமை சனிக்கிழமை மதுரையில முடிச்சிட்டு வண்டி அப்படியே அழுத்தணும்னா சிவகாசி நம்ம கல்யாணம். மூணு கல்யாணம் அட் டைம்ல அட்டன் பண்ண.
திவ்யா ஜ- திவ்யா சித்தப்பா எல்லாரையும் கூட்டிட்டு ஒரு கல்யாணத்துக்கு போவாங்க. ஒரு ஃப்ரெண்டுக்கு ஒரு பழைய போய் நீ செலவு வச்சுட்டு வருவாங்க வீட்டுல போய்.
ஏன் அவன் செலவு பண்ண மாட்டானா எனக்காக?
லூசு மாதிரி பேசிட்டு இருக்காரு கார்த்தி. ஐம்பது பேர் போவோம், எல்லாரும் வருவாங்க வண்டி எடுத்தா.
ஐயோ ஐயோ, லாரியில நூறு பேர் வர்றாங்களா ஐயா, நூறு பேர் வர்றாங்களா?
என்னது எக்ஸ்ட்ரா ஒரு லாரி, அதுல நூறு பேரா? எப்படி மாப்ள
தண்ணியை கொஞ்சம் சேர்த்து ஊத்துனா சரியா வருது.
அப்படின்ற? ஊத்தி விடு, ஊத்தி விடு, ஊத்தி விடு.
சமாளிப்போம் மாமா, ஊத்துவோம்.
ஏமா ஒரு ஃப்ரெண்டு ஒரு நம்ம நம்ம நமக்கு சாப்பாடு போட மாட்டானாமா?
ஐயோ கடவுளே, நீயும் நானும் மோனிஷா அப்படி போனா அது வேற. என்ன ஏன்டா டென்ஷன் பண்ற? நானும் நாங்கதான் நல்ல. நீ வேணா போயிட்டு நீ அப்படியே சிவகாசிக்கு வந்துரு.
இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
என் ஃப்ரெண்ட்ஸ் கல்யாணத்தை பார்க்க விடாம பண்ணிட்டலாமா நீ?
நாங்க போறோம். இப்படியா லூசு மாதிரி யார் அவங்களே கேளு. அவங்க தங்கச்சி கல்யாணம் இருக்கும்போது உனக்கு கூப்பிட்டா வந்துருவாங்களா?
அவங்க வருவாங்கம்மா.
ஆஹ் வருவாங்க. ஏழு காது குத்தாங்க. நான் ஏழு காது குத்தி வச்சிருக்கேன்
ஏழு கல்யாணம் வச்சிருக்கியா?
சார். நல்ல காது ரெண்டு, எத்தனை காது ஏழு வாட்டி குத்தி இருக்கேன். தயவு செய்து டென்ஷன் பட்டாத கார்த்தி.
தீபக் தீபக்கே இங்கதான் இருக்கான். டேய் தீபக், ஐம்பது பேருக்கு சாப்பாடு போடவே மாட்டியாடா?
ஆண்டி ஐம்பது பேர் வண்டி அரேஞ்ச் பண்ணிருக்கேன், வந்து சொல்லு.
பாரு, வண்டியே அவனே அரேஞ்ச் பண்றானா கோயம்புத்தூர்ல இருந்து. உனக்கு என்ன இப்போ
வேண்டாம்ப்பா, சந்தோஷம் சொன்னதே சந்தோஷம். நீ என்னையெல்லாம் கல்யாணத்துக்கு கூப்பிடவே இல்லை.
என்ன சொ இது நல்ல கேள்வி, இது நல்ல கேள்வி.
வர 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 வரேன் வருவேன் வருவேன் ஒரு ஒரு ஒன் ஹவர் ஆகும், வருங்க.
எங்க அம்மா கல்யாணத்துக்கு கூப்பிட எங்க எங்க அம்மாவை கல்யாணத்துக்கு கூப்பிடாம எப்படி வருவேன்னு? கரெக்ட் தான்டா?
ம், அதானே ரைட்.
ஆ சரண்டர் இப்போ.
உனக்கு ஃப்ரெண்டே முக்கியம், நீ போவ.
கரெக்ட், வெரி குட் கேள்வி
நான் கூப்பிடாத வீட்டுக்கு எப்படி போவ?
ஆண்டி
மம்மி.
வீட்டுக்கு அதான் தினேஷ் கல்யாணத்துக்கு உன்னாலதான் போனோம், கூப்பிடவே இல்லை தினேஷ்.
உங்க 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 அவங்க சாந்தி அவங்க அத்தையா யார் அவங்க?
எப்படி வந்த?
யார் அவங்க?
நீ கூப்பிட்டேன்றது மட்டும்
தினேஷ் கல்யாணத்துக்கே கூப்பிடாமே போயிட்டியா நீ?
ஆமா.
ஐயே, என்னத்த நீ ஒரு ஒரு மதியாதார் தலைவாசல் மிதியாதேன்னு உங்க அம்மா சொல்லி தரல உனக்கு?
மதியாதார் தலைவாசல் மிதியாதேன்னு ஔவையாரே சொல்லிருக்காங்கம்மா.
ஏன் புதன்கிழமை உரப்பட வந்துருவாங்க எல்லாரும்.
நீ போனை ஒழுங்கா வச்சு பேசு முதல்ல. நான் அந்த ஜன்னல் கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன். கீழே வை இன்னும்.
பரவாயில்ல, புதன் புதன்கிழமை எல்லாருமே வந்துருவாங்க. காலையில நாலு மணிக்கு எந்திரிச்சு நீ சிவகாசி போகணும்.
சோ இப்ப நான் என் ஃப்ரெண்ட்ஸ் கல்யாணம் பார்க்க முடியாது, அவ்வளவுதானே உன்னோட பதில்?
ஆமா ஆமா, ஃப்ரெண்ட்ஸ் கல்யாணத்தை பார்க்காத. அப்புறம் வந்ததுக்கு அப்புறம் பொண்ணு மாப்பிள்ளை வந்தாங்கன்னா போய் பா, அப்புறமா ஃப்ரீயா இருக்கும் போய் பார்த்து வரலாம். கல்யாணம் பண்ண முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க நான்
உன்னை யார் நம்ம மூணு கல்யாணத்துக்கு ஒன்னா வைக்க சொன்னது?
ஆஹ் கேளு, உன் ஃப்ரெண்ட கேளு, இல்லைன்னா உன் மச்சானை கூப்பிட்டு கேளு.